SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே 10ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கின்றார். இது மிக மிக சிறப்பு. தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பாக்யாதிபதி சஞ்சாரம் பண்றதுனால நீங்க நினைத்த மாதிரியான தொழில் அமையும், நினைத்த மாதிரியான வேலைகள் அமையும், நினைச்ச மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாமா? தாராளமாக தொழில் தொடங்கலாம். அதில் முதலீடுகள்லாம் கிடைக்குமா? தாராளமாக கிடைக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், பாக்யாதிபதி புதன், அப்புறம் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவர் தான் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி. அந்த 10ஆம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. தாய் வழியின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டு. வீடு சேர்க்கை, வீடு தாராளமாக வாங்குவீங்க இந்த டயத்தில். துலாம் ராசிக்காரங்க ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள்லாம் எடுங்க. ஒரு நிலம் வாங்கலாம். நிலம் வாங்குறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. அதில் வந்து கன்ஃபார்மாக கட்டாயமாக கிடைக்கும். ஒரு அழகான ஒரு மனை கிடைக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரியே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ராசி அதிபதியோட. அப்போ பாக்கியங்கள் உங்களை தேடி வருதுங்க. ஓகேங்களா? பாக்கியங்கள் உங்களை தேடி வரும். பாக்கியங்கள் நல்ல நல்ல விஷயங்கள், திருமணம் தொடர்பான விஷயங்கள், வெளிநாடு வேலைகளுக்கு போகலாமா? தாராளமாக போகலாம். வெளிநாடு வேலைகளுக்கு வந்து முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக போகலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். லாபாதிபதியும் வந்து சூரிய பகவானும் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் தொழில் எடுத்து வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் இது. புதிய புதிய கான்ட்ராக்ட் எல்லாமே உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணால் போதும். ஓகேங்களா? கொஞ்சம் சின்னதாக வந்து முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே 8ஆம் இடத்துல தான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி, 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ 6ஆம் இடம் 8ஆம் இடம் சேர்க்கை. அப்போ 3 6 8 சேர்க்கை இந்த இடத்துல. அங்கே பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியும் வந்து அங்கே சேர்க்கை பெறுகின்றார். இது மிக மிக சிறப்பு. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதுசாக வந்து ஒரு வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய இடத்துல இருந்து இடமாற்றங்கள் எல்லாமே வரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். எதிர்பாராத விதத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? 8ஆம் இடத்திலிருந்து குரு செவ்வாய் இவங்களுடைய 7ஆம் பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துல பதியுது. ராசிக்கு 2ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது, முயற்சி ஸ்தானம். அப்போ உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. இரண்டாம் அதிபதி தான் வந்து அவர் செவ்வாய் பகவானும் குடும்பாதிபதி தான். அவரே தான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்திற்கும் அதிபதி தான். அவர் தான் இப்போ வந்து எட்டாம் இடத்துல இருக்காரு. அப்போ உங்களுடைய நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத விதத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், வருமானம் கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரியே தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. இது வரைக்கும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த வாய்ப்புகள்லாம் வந்து இந்த டயத்தில் கரெக்டாக கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்து இருந்த தொகை ஒரு அமௌண்ட் வர வேண்டியது இருக்குது, லேட் ஆகிட்டே இருக்கே, புக் பண்ண மாட்டேங்கிறாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படியே இழுக்கடிச்சிட்டு இருக்காங்க. அது எல்லாமே வந்து இந்த வாரத்தில் கிடைச்சிரும். டக்குன்னு உங்களை கூப்பிடுவாங்க, ஒரு செக்கை கையில் கொடுத்துருவாங்க, அது கன்ஃபார்மாக நடக்கும். இல்லை அப்படின்னா கேஷாக கூட கொடுத்துருவாங்க. இதெல்லாமே நடக்கும். குடும்பத்தில் வந்து சின்ன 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 மனஸ்தாபங்கள், அந்த சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே இருந்தது எல்லாமே நீங்கிடும் இப்போ. ஏன்னா குரு பகவானுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது, குடும்பஸ்தானத்தின் மீது பதிகிறதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதியுது. அப்போ அயன சயன போகஸ்தானம் 12ஆம் இடம். சரியான தூக்கம் இல்லை, சரியா வந்து ஒரு ஒரு தூர தேச பயணங்கள் மூலமாக வந்து ஒரு பிஸ்னஸ் பேசலாம்னு வந்து நினச்சேன். ஆனால் அங்கே போய் அங்கே பார்த்தா அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிரமம் கொடுத்துட்டுப்பா அப்படின்ட்டு இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு விடிவு காலம்னு வச்சுக்கோங்களேன், விமோச்சன காலம் இது. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை அங்கே பதிகிறதுனால நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம். ஏன்னா 12ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் அந்த பிரச்சனை கொடுத்திருந்தாரு. கேது பகவான் மீது வந்து குரு பகவானுடைய சிறப்பான ஐந்தாம் பார்வை பதியுது. அப்போ தூக்கத்தில் எந்த விதமான குறைபாடுகள் இருக்கவே இருக்காது. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். தூரதேச பயணங்கள் மூலமாக நல்ல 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 விஷயங்கள், தூரதேச பயணங்கள் எல்லாமே போகலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் பேசுறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த யாத்திரை போகிறது, இதெல்லாமே போகிறதுல வந்து எந்த விதமான தடங்கல்கள் சிக்கல்கள் எதுவுமே இருக்காது. ரொம்ப சிறப்பாக போகலாம். அப்புறம் குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. தாய் வழி சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். வாகன சேர்க்கைகள் உண்டுங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. ஓகேங்களா? ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. இந்த டயத்தில் வருமானம் அதிகரிக்கும். கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் பண்ணுறவங்க, அப்புறம் பில்டர்ஸு, வீடு மனை விற்பனை செய்பவர்கள், இவங்களுக்கு அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த டயத்தில் நல்ல குரோத் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த டயத்தில் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே மந்தமாக போயிட்டு இருந்தது தொழில், மந்தமாக போகாது. இதுக்கப்புறம் நீங்கள் நினைச்ச மாதிரியே லாபங்கள் எல்லாமே கிடைக்கும்.
உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவான் வந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பூர்வீக சொத்துக்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது, சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம் இந்த டயத்தில். அது எல்லாமே இந்த டயத்தில் வந்து கொஞ்சம் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். பூர்வீக சொத்து வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கிடைக்கிற மாதிரி கிட்ட வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா கை நழுவி போயிடும். அதனால பூர்வீக சொத்துக்கள் வில்லங்கங்கள் இருந்ததுன்னா இந்த டயத்தில் பேச வேணாம், அதை பற்றி அத்தோட வந்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணுவீங்க, அப்புறம் பேசிக்கலாம்னு வச்சுக்கோங்க. துலாம் ராசிக்காரங்க இந்த வாரம் முருகப்பெருமான வழிபாடு மிக மிக சிறப்பு. முருகப்பெருமானை வந்து பிடிச்சுக்கோங்க. முருகப்பெருமான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. உங்களுடைய பேச்சு திறமையை வந்து கொடுப்பாரு. தொழில் முன்னேற்றம், பேச்சு திறமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து லாபங்கள் எல்லாத்தையுமே வந்து முருகப்பெருமானை கொடுப்பார். முருகப்பெருமானை எப்பயுமே நீங்கள் வந்து நீங்கள் பிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வாழ்க்கை வேறு லெவலில் மாற ஆரம்பிச்சிடும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.